Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இருவர் சுட்டு படுகொலை, பட்டப்பகலில் பதற வைத்த சம்பவம், பழைய பகை கொலையில் முடிந்தது. மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக நேற்றைய தினம் இருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருவர் படுகாயமடைந்த நிலையில் அவர்களில் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இரட்டை கொலை தொடர்பான வழக்கு விசாரணை ஒன்று மன்னார் நீதிமன்றத்தில் நேற்று இடம்பெறவிருந்தது. இந்த வழக்கு விசாரணைக்காக வந்தவர்கள் மீதே கொலைவரி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. திடீரென மோட்டார் சைக்கிளில் வந்த தாக்குதல்தாரிகள் அவர்கள் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழக்க ஏனைய இருவர் படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்தனர். அவர்களை போலீசாரும் பொதுமக்களும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த செவேரியன் அருள் மற்றும் செல்வகுமார் ஜூட் ஆகியோரே நேற்று படுகொலை செய்யப்பட்டவர்களாவார். பழைய பகை. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மன்னார் உயிலங்குளம் பகுதியில் மாட்டு வண்டி சவாரி ஒன்று நடைபெற்றது. இதன்போது ஏற்பட்ட கருத்து மோதல்களைத் தொடர்ந்து ஜேசுதாசன் ரோமியோ மற்றும் ஜேசுதாசன் தேவதாஸ் ஆகிய இரு சகோதரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த இரட்டை கொலைகளில் சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட இருவரே நேற்றைய துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, டிஐடி என்று தெரிவித்து ரூபாய் முப்பது லட்சம் கொள்ளை, யாழ் நகர் பகுதியில் உள்ள நகைக்கடையில் சம்பவம். யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் உள்ள நகைக்கடைக்குள் அத்துமீறி நுழைந்த மூவர் முப்பது லட்சம் ரூபாவை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். கயஸ் வாகனத்தில் வந்த மூவர் தங்களை பயங்கரவாத குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் என்று அடையாளப்படுத்தி கடையை பூட்டிவிட்டு கடையில் இருந்தவர்களை விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதையடுத்து கடையில் வைக்கப்பட்டிருந்த முப்பது லட்சம் ரூபாவை கொள்ளையிட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாரிடம் முறையிட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அதானி நிறுவனத்துக்கு எதிரான மனுவை விசாரிப்பதற்கு முடிவு. அதானி நிறுவனத்திற்கு காற்றாலை மின்சார திட்டத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விரைவில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. மன்னார் விடத்தல் தீவு பகுதியில் இந்தியாவின் அதானி நிறுவனத்தால் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்தை வலுவற்றதாக்க கோரி இலங்கை பசுமை அமைப்பின் தலைவர் சந்திம அபேவர்த்தன இந்த மனுவை சமர்ப்பித்திருந்தார். மனு நேற்றைய தினம் கேட்புக்கு உட்படுத்தப்பட்ட போதே மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொய்யான குற்றச்சாட்டுகளால் முடக்க முடியாது பெரமுனவை நாமல் ராஜபக்ச ஆவேசம். போலியான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி சிறையில் அடைப்பதன் மூலம் எமது பயணத்தை தடுக்க முடியாது, மக்களுக்கான எமது வேலை திட்டம் தொடரும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மை காலமாக அரசியல் பழிவாங்கலில் ஈடுபட்டு வருகின்றது என பெரமுன குற்றஞ்சாட்டி வருகின்றது. இதனால் அரசியல் பழிவாங்கல் தொடர்பில் முறையிடுவதற்காக தனியான அலுவலகம் ஒன்றும் பெரமுனவால் அமைக்கப்பட்டு நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த அலுவலக திறப்புவிழாவில் நேற்று உரையாற்றும் போதே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, சீனாவுடனான ஒப்பந்தங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், எதிர்க்கட்சி வலியுறுத்து. ஜனாதிபதியின் சீன பயணத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கைகள் மற்றும் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் சீன பயணத்தின் போது பதினஞ்சு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன என கூறப்படுகின்றது. அவை என்ன? இதனை எப்படி அறிவது? மேற்படி ஒப்பந்தங்கள் தொடர்பில் நாடாளுமன்றம் மற்றும் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அனுமதி கிடைப்பதில் தாமதம், கொள்கலன் கப்பல்கள் திரும்பிச் சென்றன. கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக நாட்டுக்கு வந்த சுமார் இருபத்தைந்து அல்லது முப்பது கப்பல்கள் திரும்பிச் சென்றுள்ளன என தெரிவிக்கப்படுவதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்படும் தாமதங்களுக்கு உடனடி தீர்வுகளை காண ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஞாயிற்றுக்கிழமை சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து கலந்துரையாடினார். இதன்போது சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாள்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்ய ஒப்புக்கொண்டனர். எனினும் கொடவத்தை சுங்க முற்றத்துக்கு அருகில் வரிசைகள் இன்னும் காணப்படுகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையின் அபிவிருத்திக்கு அதிகபட்ச ஆதரவு வழங்கப்படும், சீன பிரதமர் லீ சியாங் தெரிவிப்பு. இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என பீஜிங்கில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போதே சீன பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் ஊழலற்ற நாட்டை உருவாக்கும் தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்கு சீன பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். இங்கே கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பாகியன் பிக்குவின் காலத்திற்கு முன்பிருந்தே சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு காணப்பட்டதென கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை உடனடியாக கட்டுப்படுத்துக, மன்னார் விவகாரம் தொடர்பில் அரசிடம் சஜித் வேண்டுகோள்.
நாட்டில் இடம்பெற்று வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் நான் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்துக்கும் மற்றும் அனைத்து பாதுகாப்பு படை பிரதானிகளுக்கும் தயவு செய்து கூர்ந்து கோரிக்கையை விடுக்கின்றேன் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் ஆரம்பத்துடன் கடந்த பதினாறு நாள்களில் மாத்திரம் ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருப்பது பாரதூரமான நிலைமை என்பதை நான் முதலில் சுட்டிக்காட்டுகின்றேன். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஐந்து பேர் உயிரிழந்து மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் நாட்டின் சிவில் பிரஜைகள் தமது அன்றாட நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்வதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மன்னார் நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக இன்று வியாழக்கிழமை இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ள நிலையில் இவ்வாறான பரிதாபகரமான சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் நான் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்துக்கும் மற்றும் அனைத்து பாதுகாப்பு படை பிரதானிகளிடமும் தயவு செய்து கூர்ந்து கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி அன்ரவின் சீன பயணத்தால் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் நேரடி முதலீடு, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவின் சீன பயணத்தால் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர்கள் நேரடியாக முதலீடு கிடைக்கவுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கான ஒப்பந்தம் இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சுக்கும் சீனாவின் சினோபெக் முன்னணி சர்வதேச பெட்ரோலிய நிறுவனத்துக்கும் இடையில் கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. இந்த மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டின் கீழ் அம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்கப்படும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ரெண்டு லட்சம் கொள்ளளவுடைய எண்ணெய் தாங்கிகளை கொண்டுள்ளதுடன் அவற்றில் பெருமளவான தொகையை ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்த இந்த புதிய முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதுடன் அம்பாந்தோட்டையின் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் பலப்படுத்தும். அத்துடன் முழு இலங்கை மக்களுக்கும் இதன் பலன் மிக விரைவில் கிடைக்கப்பெறும் என ஜனாதிபதியின் சீன பயணத்தில் இணைந்துள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண கோட்டை மற்றும் சங்கிலியன் பூங்கா அழகுபடுத்தல் தொடர்பில் ஆராய்வு. யாழ்ப்பாண கோட்டை மற்றும் நல்லூர் சங்கிலியன் பூங்கா என்பவற்றை அழகுபடுத்தும் திட்டம் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் கோட்டையை பல்வேறு பரிணாமங்களில் அழகுபடுத்தி எதிர்காலத்தில் அதனூடாக வருமானம் ஈட்டும் பொறிமுறைக்கு ஏற்றவாறு நகர அபிவிருத்தி அதிகார சபையால் தொல்பொருள் திணைக்களத்துடன் இணைந்து திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்கான நிதியை பெற்றுக்கொள்வது தொடர்பாகவும் இந்த திட்டத்தை எப்படி முன்னெடுக்கலாம் என்பது தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இந்த மாதம் யாழ்ப்பாணம் வருகை தரும் போது இது தொடர்பில் இறுதி முடிவெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தூய்மையான இலங்கை அமெரிக்கா பாராட்டு. தூய்மையான இலங்கை திட்டத்தை வரவேற்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க தயாராகி வரும் நிலையில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் பொறுப்பிலும் இந்த வருட இறுதியில் மாற்றம் ஏற்படும் என்று இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டின் அரசியல் மற்றும் பொருளாதார கலாச்சாரத்தை மீட்டமைப்பதை நோக்கமாக கொண்ட தூய்மையான இலங்கை திட்டத்தையும் அமெரிக்க தூதுவர் பாராட்டி பேசியுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை வாருங்கள் ஜனாதிபதி அனுர அழைப்பு. சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கை தூதுக்குழுவிற்கும் தமக்கும் வழங்கப்பட்ட அன்பான விருந்தோம்பலுக்கு சீன அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இலங்கைக்கு வருகை தருமாறு சீன ஜனாதிபதிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அழைப்பின் பேரில் நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு பல்வேறு தரப்பினருடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்ததோடு இது தொடர்பிலான கூட்டறிக்கை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மின் கட்டணம் திருத்தப்படுமா, இறுதி அறிக்கை இன்று வெளியிடப்படும். மின் கட்டண திருத்தம் தொடர்பான மக்கள் கருத்தறியும் அமர்வு நிறைவடைந்ததாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக ஒன்பது மாகாணங்களை உள்ளடக்கிய பொதுமக்கள் ஆலோசனை செயல்முறை கடந்த வருடம் டிசம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி பத்தாம் தேதி முடிந்தது. அமர்வுகளின் போது சுமார் நானூறு நபர்கள் முன்மொழிவுகளை சமர்ப்பித்ததாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யூஎன்பியுடன் பேச இணங்கிய எஸ்ஜேபி ஐக்கிய தேசிய கட்சியுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கான முன்மொழிவுகளை ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு நேற்று அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செய்திக்குறிப்பில் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி கட்சியின் நிர்வாகக் குழுவின் தீர்மானம் செயற்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதன்படி இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் அடுத்து ஆரம்பிக்கப்படலாம் என கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேசிய மக்கள் சக்தியும் ஊழல்வாதிகளுக்கு துணை. நாட்டில் அதிகரித்துள்ள மதுபான சாலைகள் மற்றும் மதுபாவனையால் பல பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது. கடந்த ரெண்டு நாட்களில் வடக்கில் மட்டும் இரு வன்சைகள் நடைபெற்றிருக்கின்றது. இது நாட்டுக்கு நல்லதல்ல என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சமாக மதுபான சாலை அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளது. லஞ்சத்தை ஒழிப்போம், மதுபான சாலை அனுமதி விவகாரத்தை அம்பலப்படுத்துவோம் என கூறி வந்தவர்கள் அமைதியாக இருக்கின்றனர். இவர்களும் லஞ்சத்துக்கு துணை போகின்றவர்களாகவே பார்க்க வேண்டியுள்ளது. மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரத்தை உடன் அம்பலப்படுத்துங்கள், இல்லாவிட்டால் நீங்களும் ஊழல்வாதிகள் தான் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.